ஆசையிலே போறாரே பாருக்குள்ளே, கேட்க இங்க யாரும் இல்ல. குடிக்கிற வயசு படிக்கிற வயசு பையன் குடிக்கிற ஆசையிலே போறாரே பாருக்குள்ள, கேட்க இங்க யாரும் இல்ல, கேட்க இங்க யாரும் இல்ல. குடியின் மயக்கம் குடும்ப தலைவன் குப்பர கிடக்குறான் ரோட்டுல. பசியின் மயக்கம் அவன் குடும்பம் முழுவதும் சுருண்டு கிடக்குது வீட்டுல, பட்டினி கிடக்குது வீட்டுல. தலைமுறை ஒன்று அழிகிறதே, நமது நமது உள்மனம் அழுகிறதே. தலைமுறை ஒன்று அழிகிறதே, நமது உள்மனம் அழுகிறதே. தடுக்க வேண்டிய அரசாங்கம் அதை தடவி தடவி வளர்க்கிறதே, தடவி தடவி வளர்க்கிறதே. நாட்டுக்கும் கேடென்றார், வீட்டுக்கும் கேடென்றார், மது உயிருக்கும் கேடென்றார். ஆனாலும் விற்கின்றார், ஆனாலும் விற்கின்றார். ஊரெல்லாம் சாராயம், உற்சாக வியாபாரம், ஒரு சிலருக்கு ஆதாயம். அழியுதெங்க சமுதாயம், அழியுதெங்க சமுதாயம். நித்தம் நித்தம் அதுவால் இங்கே விபத்துக்கள் இங்க கொஞ்சமா. குடியின் வெறியால் குடும்பத்தில் நடக்கும் கொடுமைகள் தான் இங்க கொஞ்சமா. நித்தம் நித்தம் மதுவால் நிகழும் விபத்துக்கள் தான் இங்க கொஞ்சமா. குடும் விபத்து குடியால் வெறியால் குடும்பத்தில் நடக்கும் கொடுமைகள் தான் இங்க கொஞ்சமா. சத்தமின்றி உயிர் குடிக்கும் சாராயத்தை வெறுத்திடுவோம். சத்தமின்றி உயிர் குடிக்கும் சாராயத்தை வெறுத்திடுவோம். மதுவாடை அறியாத ஒரு சமுதாயத்தை படைத்திடுவோம், புதிய சமுதாயத்தை படைத்திடுவோம். வாய்ப்பு நன்றி, வணக்கம்.